இந்த வீடியோ பார்க்குற ஆண் நண்பர்களுக்காகவே எத்தனை வயகர மாத்திரை போட்டாலுமே இதற்கு இணையாகுமா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மருத்துவத்தை தாங்க இன்னைக்கு நம்ம எடுத்து வந்திருக்கிறோம். சுத்தமான தேனை மட்டும் இதில் ஊற்றி மிக்ஸ் பண்ணி மட்டும் நீங்கள் நைட்டில் இதை சாப்பிட்டுடுங்க. நம்ம ஆண்குறியினுடைய தண்டு பகுதியை நல்ல திடமாக வச்சிருக்கவும், ரொம்ப நேரத்துக்கு விந்தே துளி அளவுக்கு கூட வரவிடாமல் பார்த்துக்கவும் இந்த மருத்துவம் ரொம்ப பயனுள்ளது. அதனால் வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கை மட்டும் போட்டுட்டு நம்ம சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்காங்க, போதும். அதாவது சின்னதாக ஒரு கப்பில் வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்து தண்ணியை ஊற்றி ஒரு 2 மணி நேரத்துக்கு அப்படியே ஊற வச்சிடலாம். ஏன்னா இந்த வேர்க்கடலையில் மருத்துவத்தன்மை ரொம்ப அதிகம். இதை நம்ம அரைச்சி தான் எடுக்க போகிறோம். அதனால் ஒரு 2 மணி நேரத்துக்கு இந்த வேர்க்கடலையை ஊற வச்சுக்காங்க. இப்போ 2 மணி நேரம் ஆயிடுச்சு. இதை அப்படியே தண்ணியோட மிக்சி கப்பில் சேர்த்திக்கலாம். இதோட 2 பேரிச்சம்பழத்தையும் இதில் சேர்த்திக்காங்க. அதுக்கப்புறமா நல்லா கனிஞ்ச செவ்வாழை பழம் ஒன்று எடுத்துருக்குறேங்க. இதை அப்படியே சேர்த்து நல்லா இதை கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்காங்க. அவ்வளோதான். ஏன்னா அந்த செவ்வாழை பழத்தை நம்ம சேர்த்து இந்த வேர்க்கடலையோட நம்ம சேர்த்து அரைச்சி சாப்பிடும் பொழுது உங்களுடைய உடலில் இருக்கக்கூடிய அத்தனை நரம்புகளுக்கும் பலத்தை தந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உடல் நல்ல எனர்ஜியோடு எந்த நேரமும் நல்ல ஒரு ஆண்மைத்தன்மையோடு நீங்கள் இருப்பீங்க. நல்லா அரைச்சி இந்த மாதிரி எடுத்து இதில் தேன், சுத்தமான தேனை மட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. சாப்பிட்றதுக்கு தேவாமிர்தம் மாதிரி இருக்கும். ஏன்னா அவ்வளவு சுவையான ஒரு மருத்துவ குறிப்பு தான் இது. ஆனால் இதனுடைய மருத்துவத்தன்மை மட்டும் சொல்லி மாளாதுங்க. ஆண்களுக்காகவே படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்புகளில் இதுவும் ஒன்று. உங்களுக்கு நீண்ட நேர தாம்பத்தியம் தரும், ஆண்குறியை திடமாகவும் வச்சிருக்கும். ஆண்குறியினுடைய நரம்புகள் அந்த சதைகளுக்கும் அதிகமான வலுவை தரக்கூடியது. ஆண்களுக்கு டெஸ்டோஸ்டிரான் ஹார்மோன்களை அதிகரித்து உணர்வுகளையும் அள்ளித்தரக்கூடியது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான நன்மைகளை தந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் 10 வயகர மாத்திரை போட்டிங்களா கூட இவ்வளவு ஒரு வீரியத்தன்மையை தராது. அந்த அளவுக்கு இது வீரியத்தன்மையை தரும். ஆனால் உடனே தருமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா போக போக ஒரு சிலருக்கு தான் தரும். ஒரு சிலருக்கு உடனே அதனுடைய மாற்றம் தெரியும். ஒரு சிலருக்கு ஒரு 10 நாளைக்கு நீங்கள் சாப்பிடுங்க, அல்லது வாரத்தில் ஒரு 2 நாளைக்காவது சாப்பிடுங்க. 100க்கு 200% நான் உறுதியாக சொல்லுவேன், முழுமையான பலனை நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க.